ஒருநாள் தொடர் ஆறு வீரரை அதிரடியாக நீக்கிய கம்பீர், என்ன காரணம்? இனி இப்படித்தானாம். இந்திய அணி தற்பொழுது இலங்கைக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் பங்கேற்றுள்ளது. மூன்று டி டுவெண்டி போட்டிகளில் முதல் இரண்டு போட்டிகளில் இந்தியா அபார வெற்றிகளை பெற்றது. இலங்கை அணி டெத் ஓவர்களில் சொதப்பியதால் தான் இந்தியாவால் அபார வெற்றிகளை பெற முடிந்தது. இந்தியா டி டுவெண்டி தொடரை கைப்பற்றிவிட்டது. அடுத்து கடைசி டி டுவெண்டி போட்டி ஜூலை முப்பதில் நடைபெறும். இதனைத் தொடர்ந்து மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடர் கொழும்புவில் நடைபெறும். இலங்கை ஒருநாள் தொடரானது ஆகஸ்ட் இரண்டு, நான்கு, ஏழு ஆகிய தேதிகளில் நடைபெறும். இத்தொடரில் பங்கேற்பதற்காக rohitsharma, viratkohli போன்ற வீரர்கள் இலங்கை சென்றடைந்தனர். இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் பொறுப்பேற்ற பிறகு இந்திய அணியில் சில அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. ஒருநாள் cricket டிற்கு ஒரு அணி, டி டுவெண்டி cricket டிற்கு ஒரு அணியை கட்டமைக்க விரும்புவதாக தெரிகின்றது. இலங்கை டி டுவெண்டி cricket டில் இடம்பெற்ற ஆறு இந்திய வீரர்கள் சஞ்சு சாம்சன், ரிங்கு சிங், யாஷஸ்வி ஜெய்ஸ்வால், hardikpandya, suryakumaryadav போன்றவர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். இலங்கை டி டுவெண்டி தொடரில் இடம்பெறாத viratkohli, rohitsharma, K L ராகுல், ஸ்ரேயாஸ் ஐயர், குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா ஆகியோர் ஒருநாள் அணியில் இடம்பெறவுள்ளனர். இவர்கள் ஒருநாள் cricket டிற்கு ஏற்ற வீரர்கள் போல் இருப்பதால் இனி இவர்கள்தான் ரெகுலராக ஒருநாள் அணியில் ஆடுவார்கள் என கருதப்படுகின்றது. வரும் பிப்ரவரி இறுதியில் துவங்கவுள்ள சாம்பியன் டிராபி தொடருக்கு முன் இந்திய அணி இரண்டு ஒருநாள் தொடர்களில் மட்டுமே விளையாடவுள்ளது. இலங்கை ஒருநாள் தொடருக்கு அடுத்து பிப்ரவரி துவக்கத்தில் இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரில் இந்தியா பங்கேற்கும். இதனால் இலங்கை தொடரில் இந்திய வீரர்கள் தங்களது முழு ஆற்றலையும் பயன்படுத்தி விளையாட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். இலங்கை தொடரில் சொதப்பினால் சாம்பியன் டிராபி தொடரில் இடம் கிடைக்காது என்ற நிலையும் இருப்பதாக கருதப்படுகின்றது. இந்திய அணி rohitsharma, Shubman Gill, viratkohli, K L ராகுல், ரிஷப் பந்த், ஸ்ரேயாஸ் ஐயர், சிவம் துபே, குல்தீப் யாதவ், முகமது சிராஜ், வாஷிங்டன் சுந்தர், அர்ஷ்தீப் சிங், ரியான் பராக், அக்ஷர் பட்டேல், கலீல் அகமது, ஹர்ஷித் ராணா.